அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் எண்பத்தி ஐந்தாவது பாடல் துன்பங்கள் நீங்க. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. பாடலின் பொருள்: அபிராமி, நான் எத்திசையை நோக்கினும் உன்னுடைய படைகளாகிய பாசமும் அங்குசமும் வண்டுகள் மறைந்திருக்கும் மலர் அம்பு ஐந்தும் கரும்பு வில்லும் என்னுடைய துன்பங்களெல்லாம் தீர்க்கக்கூடிய திரிபுரையாகிய நின் திருமேனி அழகும் சிற்றிடையும் கச்சையணிந்த குங்குமம் தோய்ந்த மார்பகங்களும் அவற்றின் மேலே அசையும் முத்து மாலைகளும் என் கண்முன் காட்சியாய் நிற்கின்றன. எங்கும் பரந்தவள் நீயே. திருச்சிற்றம்பலம்.